ஹலோ மக்களே, welcome to Telly Talks. என்னடா இது ஒரே அப்டேட்ஸாக குவிஞ்சிட்டு இருக்கே, நம்ம எல்லாரையும் ஒரே ஹாப்பி மோட்லேயே வச்சுக்கிறாங்க. எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ப்ரோமோ வந்துச்சு. அந்த ப்ரோமோ வந்த கையோட நர்மதா பாப்பா கிட்ட இருந்து ஒரு அழகான பிடிஎஸ். அண்ட் அதை தொடர்ந்து நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சைட்ல இருந்து இன்னும் பியூட்டிஃபுல்லான ஒரு அப்டேட். ஆக்சுவலாக இந்த பிக்சரை தான் அவங்க ஒரு டைம் ஷேர் பண்ணி இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல ஷேர் பண்ணாங்க, இப்போ கலராகவே ஷேர் பண்ணிட்டாங்க. Because promo வந்துருச்சு இல்லையா, இனிமேல் ப்ராப்ளம் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா 2-3 செட் ஆஃப் பிக்சர்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு செட் ஆஃப் பிக்சர்ல விஜய் கிடையாது. அதாவது விஜயோட என்ட்ரிக்கு முன்னாடி இந்த பிக்சர் இருக்கு. விஜய் வந்தோடனே நம்ம நர்மதா பாப்பா பக்கத்துல போய் நின்னுடுறாரு. இந்த சைடு குமரன் அண்ட் அவங்களுடைய அம்மா இருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா விஜய் அண்ட் காவேரி ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்காங்க. சார் காவேரி மட்டும் சாரி கட்டிருந்தா எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்ற மைண்ட் வைஸ் அப்போல இருந்தே இருக்கு. எப்போ நான் வந்து விஜய் வேட்டி சட்டையில இந்த டான்ஸ் பண்ற வீடியோ பார்த்தனோ அப்பவே வந்து மைண்ட்ல ஓடிட்டு இருந்துச்சு சாரியா இருந்தா நல்லா இருக்கும்னு. பட் ஒரு பிடிஎஸ் ஷேர் ஆகி அவங்க சாரியில இல்ல அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு குமரனுடைய அம்மாவுக்கு செம்ம பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து யாரையுமே இன்சல்ட் பண்ண விடாம நல்லபடியா பாத்துப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு அவங்க கிட்ட இருந்து எல்லா உண்மையும் மறைச்சிருவாங்கன்னு தோணுது, ஏதாவது இந்த கான்ட்ராக்ட் விஷயம் பத்தி. அதர்வைஸ் கான்ட்ராக்ட் உண்மை தெரிஞ்சாலும் காவேரிக்கும் விஜய்க்கும் சப்போர்ட்டிவா குமரன் அம்மா இருப்பாங்க அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக்சர் செம்மையா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு. ஈவன் தாத்தா பக்கத்துல நிக்கிறது பாட்டி தான் நினைக்கிறேன். ஏன்னா லுக் வந்து கிளியரா தெரியலனாலும் எனக்கு என்னமோ பாட்டி மாதிரி தான் தோணுது. அண்ட் எல்லாருடைய பிரசன்ஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. ஹோல் ஃபேமிலியும் வந்து இருக்காங்க. ஒரு மாதிரி பிக்சரே வந்து ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்டா இருக்கு. ஒரு ஃபுல்ஃபில்டான ஃபீலிங் வந்து நமக்குமே கொடுக்குது. பெரிய சம்பவம்லாம் இருக்காது. அங்க விஜய் தான் வந்து முன்ன நின்று எல்லாமே முன்னாடி நின்றுட்டு எல்லாத்தையுமே செய்யறாரு போல. சீர்வரிசையெல்லாம் எடுத்து வச்சு அந்த நலங்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணுவார் போல. அதுக்கு வந்து குமரனுடைய அம்மாவும் சப்போர்ட்டா இருக்க போறாங்க. அது வந்து அழகா காவேரி தூரத்துல இருந்து ரசிக்க போறாங்கன்றது மட்டும் தெரிய வருது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.